வணக்கம் கடகராசி நண்பர்களே. வரக்கூடிய புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து நாம் இப்போ பார்க்க போகிறோம். முதலாவதாக சூரிய பகவானை வந்து பார்ப்பாங்க. சூரிய பகவான் தனாதிபதியாகி மூன்றாவது ராசிக்கு தான் போகிறார் இந்த மாதம். அப்போ தனாதிபதி மூன்றாவது ராசிக்கு போனாலும் தன வரவு இருக்கும், அதாவது பண வரவு இருக்கும். பண வரவில் வந்து உங்களுக்கு தொந்தரவு இருக்காது. ஏதோ ஒரு வகையில் பணம் நம்ம கேட்ட இடத்துலையும் கிடைக்கும், நமக்கு வருமானமும் நல்லா வரும், அப்போ தொழிலும் நல்லா நடக்கும். ஆக பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய நல்ல நிலையை, ஒரு உன்னதமான நிலையை சூரிய பகவான் வந்து நமக்கு கொடுப்பாருங்க. மூன்றாவது ராசியில் சூரியன் இருக்கிறது இளைய சகோதர சகோதரிகளுக்கு அரசாங்க சம்பந்தப்பட்ட நன்மைகளை வந்து அந்த சூரியன் வந்து உங்களுக்கு கொடுப்பாருங்க. இரண்டாவது ராசியில் புதன் வேற இருக்கார். புதன் இரண்டாவது ராசியில் இருந்தாலும் உங்களுக்கு நன்மை தான். ஏதாவது ஒரு வகையில் பொருளாதார விருத்தி ஏற்படுறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு இருக்குங்க. புதன் வந்து புரட்டாசி மூணாம் தேதி கன்னி ராசியில் போய் உச்சமாயிருவார். மூன்றாவது இடம் வந்து ரொம்ப வலிமையாக இருக்கும். மூன்றாவது இடம் வலிமையாக இருக்கும் போது ஒரு சிலருக்கு ஒரு சொத்தை கொடுத்துட்டு இன்னொரு சொத்து வாங்கணும்னு தோணும், தாராளமாக வாங்கலாம். அதே போல் ஒரு சிலருக்கு இடமாற்றம் பண்ணணும்னு தோணும். வீடு விட்டு வீடு மாறணும், ஊர் விட்டு ஊர் மாறணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து வர்றதுக்குடைய சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் வந்து உங்களுக்கு இருக்குங்க. அதே போல் கேது வேற உங்களுக்கு மூன்றாவது ராசியில் இருக்கார். கேது மூன்றாவது ராசியில் இருந்தால் இளைய சகோதர சகோதரிகள் இருக்காங்கல்ல, அவங்களோட வந்து கருத்து வேறுபாடுகள் வந்து நமக்கு ஏற்படும். இல்லைன்னா அவங்களுக்கு ஏதாவது உடல்நல கோளாறுகள் ஏற்பட்டு நீங்கிறதுக்குடைய சந்தர்ப்பம் உங்களுக்கு இருக்கதாங்க செய்யுது. சுக்கிர பகவானை எடுத்துக்கிட்டோம்னா மூன்றாவது ராசியில் இருக்கார். புரட்டாசி மூணாம் தேதி நான்காவது ராசிக்கு வந்து போயிடுவார். சுக்கிரன் நான்காவது ராசியில் இருந்தால் உங்களுக்கு அருமையான யோகங்க. ஏன்னா அவரு தான் உங்களுக்கு நான்காம் அதிபதி. அப்போ சில கடகராசிக்காரவங்களுக்கு வீடு கட்டணுங்கிற எண்ணங்கள் வரும், அல்லது வீடு வாங்கணுங்கிற எண்ணங்கள் வரும். தாராளமாக வாங்கலாம், கட்டலாம். ஒரு சிலருக்கு வண்டி வாகனம் வாங்கணும்னு தோணும், ஒரு சிலருக்கு எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருள்கள்லாம் வாங்கணும்னு தோணும். வாங்கலாம், சேர்க்கலாம், எல்லாமே நல்லபடியாகவே இருக்கும். சுக்கிர பகவான் நான்காவது இடத்துல இருந்தால் தாயார் வந்து வலிமை பெறுவாங்க. தாயாருக்கு வந்து ஒரு நல்ல நிலைமை வந்து ஏற்படும். தாயார் வந்து மனமகிழ்ச்சியோடு இருக்கிறதுக்குடைய சந்தர்ப்பத்தை அந்த சுக்கிரன் வந்து கொடுப்பாருங்க. அதே மாதிரி எதிர்பாராத சொத்துக்கள் கிடைக்கும். அதே மாதிரி ஏதாவது ஒரு வகையில் சொத்துக்கள் கிடைக்கணுங்கிற ஒரு விதி இருக்கும். வில்லங்கத்தில் இருக்க சொத்துக்கள் கூட கிடைக்கும். இவ்வளோ நாளாக பல வருடமாக ஒரு சிலருக்கு கிடைக்காத சொத்துக்கள் கூட இந்த நேரத்தில் கிடைக்கிறதுக்குடைய சந்தர்ப்பம் உங்களுக்கு இருக்குங்க.
அஷ்டமத்தில் உங்களுக்கு சனி பகவான் இருக்காரு பாருங்க, அது ஒன்று தான் தொந்தரவு. ஏன்னா இப்போ உங்களுக்கு அஷ்டமச்சனி நடக்குது இல்லையா, அந்த அஷ்டமச்சனி நம்மளை வந்து பிரச்சனை பண்ண தான் செய்யும். பொதுவாக வந்து எந்த காரியம் செஞ்சாலும் அந்த காரியத்தை உடனே செய்ய விடாது. எந்த காரியமாக இருந்தாலும் லேட் ஆகும், தடை தாமதங்கள் வந்து ஏற்படும். சனி பகவான் வந்து வாகனத்துக்குடைய கிரகம். வாகனம் சார்ந்த தொழில் செஞ்சால் அந்த தொழில் வந்து கரெக்டாக இருக்காது. வண்டி சார்ந்த எந்த ஒரு தொழில் யார் செஞ்சாலும் அந்த தொழிலில் வந்து நமக்கு நிறைய பிரச்சனைகளை தான் சந்திக்கிற மாதிரியான விஷயத்தை அந்த சனி வந்து கொடுப்பார். அதே மாதிரி நமக்கு வாகன விபத்துக்களையும் கொடுப்பார். அதனால் பைக்கில் போனாலும் சரி, காரில் போனாலும் சரி, டிரைவிங் பண்ணாலும் சரி, கொஞ்சம் கவனமாகவே வந்து இருக்கணுங்க வாகன போக்குவரத்தில். இல்லைன்னா வாகன விபத்துக்கள் ஏற்படுறதுக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கும். அதே போல் சனி பகவான் உங்களை பொறுத்தளவு உங்களுடைய கணவன் அல்லது மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம். அதாவது நீங்கள் ஆண்மகனாக இருந்தால் உங்களுடைய மனைவியை குறிக்கும், நீங்கள் பெண்ணாக இருந்தால் உங்களுடைய கணவனை குறிக்கக்கூடிய கிரகம் தான் சனி. அப்போ உங்களுடைய வாழ்க்கை துணைவர் அல்லது துணைவி கூட அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் வந்து ஏற்படும். சிலருக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டுட்டா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஏதோ ஒரு வகையில் சண்டை சச்சரவு கருத்து வேறுபாடு வரும். அதனால கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். சிலருக்கு கடகராசிக்கு இந்த மாதிரி நடக்கும். சிலருக்கு கணவன் மனைவியை பிரியிற யோகம் இருக்கும். பிரியிற யோகம் அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் ஏற்கனவே பிரிஞ்சிருப்பாங்க. பிரிஞ்சிருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அப்படி பிரியாமல் இருக்கிறவங்களுக்கு பிரியணுங்கிற ஒரு சந்தர்ப்பம் வந்து வரும். அப்படி வந்தால் அதை தாராளமாக நீங்கள் ஏற்றுக்கணும். ஒரு ஒரு இரண்டு வருட காலம் பிரிஞ்சு இருக்கிற மாதிரியான வேலைகளை வந்து செஞ்சுக்கணும். அப்படி செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து வராது. அப்படி இல்லைன்னா ஒரு சிலருக்கு அந்த கணவன் அல்லது மனைவியை பிரிக்கணுங்கிறனால உங்களுடைய கணவன் அல்லது மனைவிக்கு ஏதாவது உடல்நலக் குறைகள் ஏற்படலாம், அல்லது ஒரு சிலருக்கு ஏதாவது ஒரு வகையில் ஆபத்துக்கள் கூட ஏற்படலாம். இந்த விஷயத்தை உங்களுடைய அஷ்டமச்சனி செய்யும் கடகராசி. அதனால இந்த மாதிரியான விஷயங்கள்ல மட்டும், அதாவது வண்டி வாகனம், உங்களுடைய கணவன் மனைவி உறவு, இந்த விஷயத்துல மட்டும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கவனமாக இருந்தீங்கன்னா பாதிப்புகள் வந்து கொஞ்சம் குறையும். ஒரு சிலருக்கு உங்களுடைய கணவன் அல்லது மனைவிக்கு முழங்கால் வலி, முதுகு வலி, கழுத்து வலி இப்படிலாம் சொல்கிறோம்ல, இந்த மாதிரி வலிகள் கூட வந்து வரும். அதெல்லாம் வருது அப்படின்னா இந்த அஷ்டமச்சனி இதனால தான் வருது. அப்போ அஷ்டமச்சனி முடிகிற வரைக்கும் உங்களுக்கு அந்த மாதிரி இருக்க தான் செய்யும். அஷ்டமச்சனி முடிஞ்சாதான் அந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து விலகும்.
சனி பகவான் வந்து ராகுவோட கனெக்ஷனில் வேற இருக்கார். அப்போது உங்களுடைய தந்தைக்கும் ஏதாவது தொந்தரவுகளை வந்து கொடுக்கும். அப்போ உங்களுடைய அப்பாவுக்கும் ஏதாவது உடல்நலக்குறைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது அவர் ஏதாவது கீழே கீழே விழுகிறதுக்கான ஒரு சந்தர்ப்பங்கள் வந்து இருக்கும். அல்லது அவருக்கும் நமக்கும் சுத்தமாக செட் ஆகாது, ரொம்ப பகையாயிரும். ஒன்று அவர் கூட பகை வரணும், பகை வந்தால் கூட அவர் நல்லா இருப்பார். பகை வரலை, ரொம்ப ஒற்றுமையாக இருக்கும், அந்யோன்யமாக இருக்கோம்னா கண்டிப்பாக அவருக்கு உடல்நலக்குறை ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பம் இந்த மாதத்தில் வந்து கொஞ்சம் இருக்கதாங்க செய்யுது. குரு பகவானை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு பதினோராவது ராசியில தான் இருக்கார். குரு பகவான் பதினோராவது ராசியில் இருக்கிறது நல்லது. ஏதாவது ஒரு வகையில் வந்து பொருளாதார விருத்தியை கொடுப்பார். அதனால நன்மைகள் ஏற்படும். தெய்வ வழிபாடுகளின் மூலமாக நமக்கு நன்மைகள் வந்து கிடைக்கும். பெரிய குருமார்களினுடைய ஆசீர்வாதங்கள் வந்து நமக்கு கிடைக்கும். கல்வித்துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகுந்த யோகங்களை வந்து கொடுக்கும். பேங்க் மாதிரியான நிதி நிறுவனங்கள் சார்ந்த இடங்கள்ல வேலை பார்க்குறவங்களுக்கு மிகுந்த யோகங்களை வந்து அது கொடுக்குங்க. குழந்தைகள்னால நன்மைகள் கொடுக்கும், குழந்தைகள்னால ஆதாயம் கொடுக்கும். சிலருக்கெல்லாம் எதிர்பாராத வகையில் பண வரவுகளை வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கங்கள் எல்லாமே குரு பகவான் வந்து உங்களுக்கு சாதகமாக்கி தருவார். செவ்வாயை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பத்தாம் அதிபதி பன்னிரெண்டாவது ராசியில தான் இருக்கார். பொதுவாக பத்தாம் அதிபதி பன்னிரெண்டாவது ராசியில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் ஒரு சிலருக்கு தான் செய்கிற வேலையை செய்ய முடியாது, ஏதோ ஒரு விதத்தில் வந்து தடங்கள் வரும், செய்ய முடியாதபடி. ஒன்று உடல்நலக்குறை நமக்கு ஏற்படலாம், அதனால் வந்து வேலை செய்ய முடியாமல் போகலாம், அல்லது தொழிலை கவனிக்க முடியாமல் போகலாம், அல்லது வேறு ஏதோ ஒரு சில காரணங்கள்னால நம்ம சரியாக வேலைக்கு போக முடியாது, இல்லைன்னா தொழிலை வந்து கொஞ்சம் சரியாக கவனிக்க முடியாது. அப்படி எதுவுமே இல்லைன்னா தொழில் வந்து மந்தமாக இருக்கும், தொழில் வந்து வேகமாக இருக்காது, தொழிலில் வந்து மிகுந்த லாபங்களை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஒரு சிலருக்கு வேலை இழப்புகள் கூட ஏற்பட்டுரும், வேலை செய்ய முடியாது, வேலையை விட்டு வெளியே வந்துடுவோம். அதுக்கப்புறம் வேற ஒரு கம்பெனியில் வேலை கிடைக்கணும்னு இருக்கும், வேறு கம்பெனிக்கு போவோம். ஆக அந்த வேலை தொழில் அப்படிங்கிறதுல வந்து ஒரு சில சிரமத்தை வந்து செவ்வாய் கொடுப்பார். அதே மாதிரி பூமியினால் விரயத்தை கொடுக்குறவர் தான் செவ்வாய். பூமியினால் விரயம் அப்படின்னா ஒரு சிலருக்கு பூமியை வாங்கக்கூடிய யோகமும் இருக்கும், ஒரு சிலருக்கு பூமியை விற்கக்கூடிய யோகமும் இருக்கும், ஒரு சிலருக்கு பூமியை அடமானம் வைக்கக்கூடிய ஒரு யோகங்கள் கூட வர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து இப்போ இருக்கதா செய்யுது.
ஐந்தாம் அதிபதி பன்னிரெண்டாவது ராசியில் இருக்கனால பெற்ற பிள்ளைகள்னால சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. அப்போ ஏதோ ஒரு வகையில் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு கொஞ்சம் மருத்துவ செலவை அந்த செவ்வாய் வந்து கொடுப்பாருங்க. ஆக மிகப்பெரிய பாதிப்புகள் ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியலை. அஷ்டம சனி இருக்குல்ல, அது ஒன்று தான் நமக்கு தொந்தரவு. மற்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். அதனால் இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.